வீடு வீடாக வந்தார்கள் வாக்கு சேகரிப்பதற்கு. வீட்டுக்கு போடு, சங்குக்கு போடு, குளத்துக்கு போடு, மண்ணாங்கட்டிக்கு போடுன்றார்கள். ஆனால் அவர்களிலே ஒருவராவது இந்த இடத்திலே வந்து
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
பொது போக்குவரத்தில்
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
வித்தியா என்ற மாணவி பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பாலியல் கொடூரர்களால் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு
வித்தியா இந்த மாதிரியான ஒரு வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு பத்து வருடங்கள் கடந்திருக்கின்றது.
வந்து ஆட்சியிலே இருந்து வந்தவர்கள், இன்றைக்கு ஆட்சியிலே இருப்பவர்கள் எந்த அளவுக்கு அக்கறையாக அனுதாபமாக தங்களுடைய வீட்டிலும் சகோதரர்கள் இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்ற எந்த கேடு கட்ட அந்த மனப்பான்மையும் இன்றி
எதிராக, பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக
பாராளுமன்றத்திலே ஒரு பெண் அமைச்சர் நடந்து கொண்ட விதம் மிகவும் தவறானது என்பதை இந்த இடத்திலே இந்த நேரத்திலே நாங்கள் வன்மையாக கண்டனம் தெரிவிக்கின்றோம்.
வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாண பேருந்து நிலையத்துக்கு, அதாவது பஸ் நிலையத்துக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். அதாவது தொடரும் பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் என்று இடம்பெறுது. ஏன்டா இப்போ நிறைய, அதாவது யாழ் மாவட்டத்தில் இருக்கலாம், Colombo சைட்டில் இருக்கலாம், நிறைய பாலியல் வன்கொடுமை நடக்குது. இப்போ அதை எதிர்த்து நடக்குது பாருங்க. அதோட கூட தமிழ் இருக்கு. மற்றது அவங்களுடைய அந்த என்னென்ன விடயங்களுக்காக செய்யறாங்கன்ற ஒரு கோரிக்கையா வச்சு தமிழ்லையும் சரி சிங்களத்துல சரி எல்லாத்துலயுமே அவங்க செய்து கொண்டு வராங்க. தொடரும் பாலியல் வன்கொடுமைகளுக்கான நீதியை துரிதப்படுத்தி உண்மையாவே இப்படியான விடயங்களுக்கு நாங்கள் எப்பவுமே சப்போர்ட் பண்ணணும். என்ன காரணம்னா நிறைய பாலியல் வன்கொடுமை இப்ப கூட ஒரு ஒரு கிட்ட நீங்க கேள்விப்பட்டிருப்போம், Colombo சைட்டில் ஒரு சின்ன ஒரு மாணவி, ஒரு ஆசிரியர் நடந்த துஷ்பிரயோகத்துல அந்த மாணவி இறந்திருக்கிறாங்க. அப்ப இப்படியான விஷயங்களை தடுக்கிறது கண்டிப்பா எல்லா மக்களும் ஒன்று கூடணும். எமது நாட்டின் பண்பாடா பாலியல் வன்கொடுமை.
வித்தியா அவர்களுடைய பத்தாவது ஆண்டை நினைவு கூறும் அதே வேளை இந்த நாட்டிலே பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து கொண்டிருக்கும் பாலியல் வன்கொடுமைகளும் படுகொலைகளையும் கண்டித்து வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தோடு இணைந்து எங்களுடைய பிரதேசத்தின் பொது அமைப்புகள், பொதுமக்கள் என அனைவரும் ஒன்று திரண்டு எங்களுடைய எதிர்ப்பையும் கண்டனத்தையும் வெளியிடுவதற்காக இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம்.
இந்த நாட்டிலே பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதும் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களும் வன்கொடுமைகளும் கொலைகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்ற இந்த நிலைமையிலே நாங்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு எங்களுடைய கண்டனத்தையும் எதிர்ப்பையும் நாங்கள் எல்லோரும் வெளிப்படுத்துவோம்.
பாருங்க.
என்னுடைய பேர் சிவராசா மரியரோசரி. நான் வந்து சமூக செயற்பாட்டாளர், வல்லமை பயணி. உண்மையிலேயே நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்திலே ஒன்று கூடுவதன் காரணம் என்னவென்றால், எங்களுடைய சகோதரி வித்தியா இந்த மாதிரியான ஒரு வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு பத்து வருடங்கள் கடந்திருக்கின்றது. அந்த பத்தாவது வருடத்திலே எங்களுடைய மன குமுறல்களை இங்கே மக்கள் மத்தியிலே தெளிவுபடுத்தவும் இதுக்கான ஒரு நீதிக்காகவும் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே உண்மையிலே நாங்கள் நினைப்பதுண்டு நடப்பதுண்டு. இந்த கான ஒரு தீர்வுக்காக எங்களுடைய அரசாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், இந்த வன்கொடுமை செய்யப்பட்டவர்கள் உள்ளடங்களாக நாங்கள் கேட்பது நீதி. வித்தியாவுக்கான நீதிக்காகத்தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கின்றோம். எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் இப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடாது, ஒரு பெண்ணுக்கு இப்படியான வன்கொடுமை நடக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் இந்த இடத்திலே வந்திருக்கின்றோம். எனவே எங்களுடைய இந்த உண்மையான குரல் உலகெங்கும் ஒலிக்க வேண்டும். பெண்களுக்கான தீர்வு கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும். வித்யாவின் பத்தாவது வருடத்திலே உண்மையாக இனிமேல் எந்த பெண்ணுக்கும் இப்படியான ஒரு துஷ்பிரயோகங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் இங்கே வந்து நிற்கின்றோம். சும்மா விளையாட்டுக்காக எங்களை நாங்கள் வெளிப்படுத்த இந்த தளத்துக்கு நாங்கள் வரவில்லை. பெண்ணுக்கு நீதி வேண்டும். பெண்களை வன்கொடுமை செய்யும் எந்த அரசாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், ஆசிரியர் வட்டங்களாக இருக்கலாம், சமூக வட்டங்களாக இருக்கலாம், யாராவதாக இருந்தாலும் பெண்ணுக்கு நீதி வேண்டும். வித்யாவின் பத்தாவது வருடத்திலே நாங்கள் எல்லோரும் உறுதிமொழி எடுத்துக் கொள்கின்றோம். இனிமேல் இப்படியான வன்கொடுமைகள் நடக்கக்கூடாது. நடந்தால் அவங்களுக்கான தண்டனையை அரசு உடனடியாக வழங்க வழங்க வேண்டும். அவர்களுக்காக கொடி பிடி தண்டனை வழங்க வேண்டும். குற்றவாளிகளுக்காக கொடி பிடித்தவர்கள் உணர வேண்டும் என்பதை இந்த தளத்திலே நான் உறுதிப்படுத்தி நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.
எதிராக, பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக
மௌனத்தை கலைப்போம். மௌனத்தை கலைப்போம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
பாலியல் வன்கொடுமைக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
பாலியல் வன்கொடுமைக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பாலியல் வன்கொடுமைக்கு நீதி வேண்டும்.
பெண்களை இழிவுபடுத்தாத, பெண்களை இழிவுபடுத்தாத, பெண்களை இழிவுபடுத்தாத
ஊடகங்கள் வேண்டும், ஊடகங்கள் வேண்டும்.
ஊடகங்களே,
பாலியல் வன்கொடுமையாளர்களை பாதுகாக்காதே, பாலியல் வன்கொடுமையாளர்களை பாதுகாக்காதே.
ஊடகங்களே, பாலியல் சுரண்டல் கதவுகளை பாலியல் சுரண்டல் கதவுகளை, உரிமைகளின் எல்லைகளை, உரிமைகளின் எல்லைகளை பொது போக்குவரத்தில், பொது போக்குவரத்தில், பொது போக்குவரத்தில் பாலியல் வன்கொடுமைகளை
என் பேர் ரஜினி. நான் பெண்கள் உரிமைகளுக்காக போராடுற ஒரு போராளி. நீண்ட காலமாக தொடர்ந்து முப்பது வருஷத்துக்கு மேலால யாழ்ப்பாணத்துல, வடக்குல, இலங்கையில என்று பெண்களுக்கு எதிராக நடக்கிற பாலியல் வன்கொடுமை, சுரண்டல்கள், துன்புறுத்தல்கள், துஷ்பிரயோகங்கள் என்றது அதிகரித்து கொண்டுதான் போகுது. எங்கேயுமே அது குறைக்கிறதுக்கான எந்த துறையும் செய்யப்படுறதா தெரியல. அண்மையில நடக்கப்பட்ட நடந்த தற்கொலை இறந்து போன பிள்ளை கம்சிகா தொடர்பால இருந்து இன்றைக்கு வித்யாவில இருந்து பல பெண்கள் இன்றைக்கு நீதி இல்லாம, நீதி கிடைக்காம போராட வேண்டி இருக்கு. இவர்களுக்கான போராட்டம் நாங்க தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டி இருக்கபடிய எவருமே இந்த விடயங்களை குறைக்கிறதுக்காக யாருமே முன் வருவதா தெரியல. அப்ப இந்த போராட்டம் என்றது எங்களுக்கு தொடர்ந்து ஏமாற்றத்தை ஏற்படுத்த போதா இல்லையான்றதுக்கு அப்பால எல்லாருமே இணைஞ்சு நாங்கள் இந்த போராட்டத்துக்கூடாகவும் செயற்பாடுகளுக்கூடாகவும் பாலியல் வன்கொடுமை, பாலியல் துஷ்பிரயோகம், துன்புறுத்தல் பெண்களுக்கு எதிராக அனைத்து இடங்களிலும் இல்லாமக்கணும் என்றதான் எங்களுடைய முன்வடிவா இருக்கு. நன்றி.
குறிப்பா வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஊடகங்களை நீங்கள் முக்கியமாக குற்றம் சாட்டுகின்றீர்கள். பொதுவாக பதிவு செய்யப்பட்ட ஊடகங்கள் தவிர சமூக ஊடகங்கள், யூடியூப்கள் எல்லாம் இருக்கீங்க. நீங்கள் ஊடகங்கள் இதை நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க.
ஊடகங்கள் சொல்றது என்னன்னா, உதாரணமா நாங்கள் ஊடகங்கள் எடுக்கின்ற பொழுது ஒரு ஐம்பத்தோரு வயது நபர் வந்து பாலியல் வன்கொடுமை செய்தார் என்றதுக்கு குறிப்பிடுறதை விட நாங்கள் பதிமூணு வயசு பிள்ளை பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட்டார் என்ற அந்த பிள்ளையோட விவரத்தையும் கூட தேவை தேடுறதா இருக்கிறதே படிய நாங்கள் பாதிப்பு பாதிப்பை ஏற்படுத்துற நபரை வந்து கேள்விக்குட்படுத்தி அவர் அவர் மாதிரி இனிமேல் ஒருத்தர் உருவா உருவாக்க கூடாதுன்றதான் ஊடகம் கூடுதலாக அக்கறை செலுத்தி தங்களுடைய ஊடகத்துக்கூடாக செய்திகளை கொடுக்கணும். ஏன்னா பெண்கள் கூடுதலாக பாதிக்கப்படுகிறார்கள். இப்படியான பிரச்சனைகளை சொன்னோன்னா வெளியில அவர்களுக்கு உரிமை இருக்குதா இல்லையான்ற கூட தெரியாமல் அவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். அந்த ஊடகத்துக்கு பாரிய பங்கு இருக்குது. பாதிக்கப்பட்டவர்களை விட்டுட்டு பாதிப்பை ஏற்படுத்தினவர்களை வெளியில கொண்டு வந்து அவர்கள் சமூகத்துல நடமாடுறதுக்கு தகுதியும் இல்லாதவர்கள் என்று கொண்டு வருவாங்க. இதுதான் ஊடகத்தை நாங்க கேட்கிற இந்த வேண்டுகோள்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
பொது போக்குவரத்தில்,
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
பொது போக்குவரத்தில்
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
பாலியல் வன்கொடுமைகள் அற்ற இடங்களாக,
அனைத்து தளங்களிலும் உறுதி செய்வோம்.
பாலியல் வன்கொடுமைகள் அற்ற இடங்களாக
அனைத்து தளங்களிலும் உறுதி செய்வோம்.
கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பாக பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சகோதரர்.
பத்து வருடங்களுக்கு முதல் இந்த மண்ணிலே பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சகோதரி வித்யா அவர்களுடைய பத்தாவது ஆண்டிலே நாங்கள் நினைவு கூறுகின்ற அதே வேளை இந்த நாட்டிலே தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளும் அதன்பால் அந்த பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கும் தொடர்ச்சியாக நீதி கிடைக்காமல் இன்றைக்கு வெளிப்படுத்துவது அரவாசியும் வெளிப்படுத்தாமல் தங்களுக்குள்ளே வைத்துக்கொண்டு இந்த நாட்டிலே அல்லல்படுகின்ற பெண்களுக்கு அனைத்து அனைவருக்கும் இங்கே ஆஹ் சமூக அக்கறை கொண்ட பலரும் இந்த இடத்துல ஒன்று கூடி நிற்கின்றோம். நாங்கள் கேட்பதெல்லாம் ஒன்றுதான், இங்கே ஆட்சி மாறுகின்றது, அரசியல் லாபத்திற்காக சுய லாபத்திற்காக குறுகிய லாபத்திற்காக ஒன்று சேர்கின்றோம். ஆனால் சமூக நீதி என்று வரும்போது நாங்கள் யாருமே இவ்வாறான விடயங்களுக்கு ஒன்று சேர்வதை தவிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நிறைய ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலே தள்ளப்பட்டிருக்கின்ற சூழலிலே மிக மோசமாக பெண்கள் பொது போக்குவரத்திலும் பொது தளங்களிலும் வேலைத்தளங்களிலும் அலுவலகங்களிலும் பாடசாலைகளிலும் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகின்ற இந்த கலாச்சாரம் ஒழிய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்காக இருக்கின்றது. இதற்காக நாங்கள் தொடர்ந்தும் போராட வேண்டியிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மட்டுமல்ல, அனைவரும் இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் பொறுப்பாக இருக்க வேண்டும். எங்களுடைய வீட்டிலிருந்து வெளியிலும் பாடசாலையிலும் பொதுத்தளங்களிலும் இனிவரும் காலங்களில் பெண்களுக்கு இந்த பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சுரண்டல் இடம்பெறாத ஒரு நாடாக கட்டியெழுப்பதற்காக நாங்கள் எல்லோரும் உறுதியோடு தொடர்ந்தும் போராடுவோம். நன்றி.
பாலியல் சுரண்டல் கதவுகளை, உரிமைகளின் எல்லைகளின் உரிமைகளின் எல்லைகளை உரிமைகளின் எல்லைகளை பொது போக்குவரத்தில் பொது போக்குவரத்தில் பொது போக்குவரத்தில் பொது போக்குவரத்தில் பாலியல் வன்கொடுமைகளற்ற இடங்களாக பாலியல் வன்கொடுமைகளற்ற இடங்களாக
அன்புக்குரிய மக்களே, இன்றைய நாள் அதிலும் விசேஷமாக தமிழ் மக்கள் மத்தியில் வடபுலத்திலே மிக முக்கியமான ஒரு துக்க நாளாக நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் இந்த நாளிலே தான் வித்யா என்ற மாணவி பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பாலியல் கொடூரர்களால் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்ட அந்த ஒரு கரிநாள், ஒரு துக்க நாள் என்று நாங்கள் கருதுகிறோம். எனவே அந்த நாளிலே அன்றுடன் இந்த மாணவிகளுக்கோ இளம் பெண்களுக்கோ எதிரான பாலியல் வன்முறை முடிந்துவிட்டது என்று பல பேர் கூறிக்கொண்டார்கள். ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதும் நடந்து கொண்டுதான் வந்திருக்கிறது. அதனுடைய உச்சமாகத்தான் Colombo இலே கம்சிகா என்ற ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு அதிலிருந்து மீள மீளுவதற்கு முயற்சி செய்திருந்த காலத்தில் இரண்டாவது தடவையாக அந்த மாணவி மோசமான சித்திரவதைகளுக்கு உட்பட்டதன் காரணமாக மேல் மாடியிலே இருந்து விழுந்து தற்கொலை பண்ணியிருக்கின்றார். இந்த தற்கொலை இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இந்த நாட்டு சனத்தொகையிலே ஐம்பத்தி ரெண்டு வீதமானவர்கள் பெண்கள். ஐம்பத்தி ரெண்டு வீதமான பெண்களிலே இளம் பெண்கள் மாணவிகள் எத்தனை வீதம் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களுடைய வீடுகளிலே எங்களுடைய குடும்பங்களிலே எல்லோரும் நாம் சகோதரர்களோடு பிள்ளைகளோடு வேறு பிள்ளைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொருவரும் தனியார் கல்வி நிறுவனத்துக்கோ அல்லது தனியாருடைய வீடுகளுக்கோ பாடசாலைக்கோ தன்னுடைய பெண் பிள்ளைகளை அனுப்புகின்ற பொழுது மிகவும் பயத்துடனும் அந்தரத்துடனும் தன்னுடைய பிள்ளை ஒழுங்காக திரும்பி வருவா என்ற கேள்வியோடு தான் ஒவ்வொரு குடும்பமும் இன்றைக்கு இருக்க வேண்டிய அவல நிலை இருக்கின்றது. ஆனால் இந்த நிலைமையை தொடர்ந்து ஆட்சியிலே இருந்து வந்தவர்கள், இன்றைக்கு ஆட்சியிலே இருப்பவர்கள் எந்த அளவுக்கு அக்கறையாக அனுதாபமாக தங்களுடைய வீட்டிலும் சகோதரர்கள் இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்ற எந்த கேடு கட்ட அந்த மனப்பான்மையும் இன்றி பாராளுமன்றத்திலே ஒரு பெண் அமைச்சர் நடந்து கொண்ட விதம் மிகவும் தவறானது என்பதை இந்த இடத்திலே இந்த நேரத்திலே நாங்கள் வன்மையாக கண்டனம் தெரிவிக்கின்றோம். எனவேதான் அது மாத்திரமல்ல, நான் ஒரு ஒரு போர்டை பிடித்துக் கொண்டிருந்தேன். அது என்ன எழுதப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். அண்மையில வீடு வீடாக வந்தார்கள் வாக்கு சேகரிப்பதற்கு. வீட்டுக்கு போடு, சங்கிக்கு போடு, குளத்துக்கு போடு, மண்ணாங்கட்டிக்கு போடுன்றார்கள். ஆனால் அவர்களிலே ஒருவராவது இந்த இடத்திலே வந்து நான் இந்த தமிழ் கட்சியை சேர்ந்து நான் ஒரு சகோதரிக்கு இந்த அநியாயம் நடந்திருக்கிறது, வித்யாவுக்கு அன்று நடந்திருக்கிறது, ஆகவே இனிமேலாவது நாங்கள் ஒன்றிணைவோம் என்று யாராவது இந்த இடத்திலே வந்தார்கள் என்றால் இல்லவே இல்லை. இந்த அவலம் தீருமட்டும் எங்களுடைய மனங்களிலே, எங்களுடைய சிந்தனைகளிலே, எங்களுடைய கல்வியிலே பழமவாதத்தையும் பழைய புராணங்களையும் திரும்பி திரும்பி பிள்ளைகளுடைய இளைஞர்களுடைய மூளைகளை ஏற்றுவதன் மூலமாக இந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக செயல்பட முடியாது. நாங்கள் ஒரு அக்கறையாளர்கள் கூடி நின்று இந்த இடத்திலே குரல் எழுப்புகிறோம். இது முழு சமுதாயத்துக்கும் போக வேண்டும், ஒவ்வொரு பெண் பிள்ளை கூடாகவும் போக வேண்டும், ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும் ஊடாக போக வேண்டும் என்று நாங்கள் வன்மையாக வற்புறுத்துவோம். ஆகவேதான் இந்த பாலியல் வன்கொடுமை என்பது எங்களுடைய குடும்பங்களோடு, எங்களுடைய வாழ்க்கையோடு, எங்களுடைய கிராமங்களோடு, எங்களுடைய நகரங்களோடு, நாங்கள் வேலை செய்கின்ற இடங்கள், கல்வி கற்கின்ற எல்லா இடத்திலுமே இந்த கொடூரம் நடைபெறுகிறது. அதை இதற்கு பின்னணியாக சமூக ஊடகங்கள் என்று சொல்லப்படுவது, யூடியூப் என்று சொல்லப்படுவது, எல்லாவற்றிலும் அசிங்கங்களைத்தான் அவர்கள் விலை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், விற்பனையாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இளம் பெண்கள் அல்லது பாலியலை வந்து ஒரு வியாபாரமாக்கி விட்டார்கள். எனவே இந்த அநீதிக்கு எதிராக சமூக ரீதியிலே, அரசியல் ரீதியிலே சிந்திக்கக்கூடிய ஒரு புதிய தலைமுறை உருவாகி வீதிக்கு வராத வரை இந்த அநியாயங்கள் தொடர்ந்திருக்கும். அதை நாங்கள் கேட்டுக்கொண்டு அல்லது அதை அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கோம். எனவே தான் சமூக ரீதியில் பாலியல் வன்கொடுமை என்பது தொடருவதை தடுப்பதற்கு ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், இளைஞர்கள், யுவதிகள் எல்லாரும் அணிதிரண்டு வீதியில் இறங்கினால்தான், கல்வி ரீதியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால்தான், சிந்தனை ரீதியில் பழைய சிந்தனைகளை அன்றைய இன்றைக்கு ராமர் அல்லது சீதையை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கூடாகவே இந்த பாலியல் வன்முறை நடந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்களுடைய சிந்தனையில் மாற்றங்களை கொண்டு வரும், புதிய புதிய சிந்தனைகளை கொண்டு வர வேண்டும். இந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக சகல தளங்களிலும் நாங்கள் அணிதிரண்டு கல்வி ரீதியாக, அறிவியல் ரீதியாக, நடைமுறை ரீதியாக எதிராக முன்வருவதுதான் இந்த பாலியல் வன்கொடுமையை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரே ஒரு வழி என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறேன். இந்த இடத்திலே வல்லமை அமைப்பு இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்வதற்காக நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.